சவுல் சாம்ராஜ்யம் கிடைத்தவுடனே தன்னுடைய அரச பதவியை காக்கும்படி அவர் ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சார். தாவீது தன்மேலிருந்த அபிஷேகத்தை காக்க கவனம் செலுத்தினார். அதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். அதான் பைபிள் சொல்லுது, இவர்கள் கொன்றால் ஒழிய இந்த பயலும் நிறுத்த மாட்டாங்க. இப்ப இன்னைக்கும் இருக்கிற சுவிசேஷ விரோதிகளுக்கு தெளிவா தெரியும், இந்த இனத்தை கொல்லாம முடியாது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா இவங்களுக்கு Retirement கிடையாது. இவங்க ஓடுறது வரைக்கும் ஓடுவாங்க, மூச்சு இருக்கிறது வரைக்கும் ஓடுவாங்க, படுக்கையா கிடந்தாலும் தேசத்தின் ஜனங்களை தாரோம்பாய்வா. அப்ப உலகம் சொல்லுகிறது, இவர்களை கொன்று விடுவதை தவிர வேறு ஒரு வழி இல்லை சுவிசேஷ பிரபல்யத்தை நிறுத்தும்படி. காரணம், தங்கள் ஜீவனை விட அதிகமாய் இவர்கள் சுவிசேஷத்தை நேசிக்கிறவர்கள் என்பதை அறிந்திருந்தார்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அதான பேச உண்மை. அல்லேலூயா. நம்மை நாம் நேசித்ததை விட கிறிஸ்துவை நேசிக்க தவறி இருந்தால் இன்றைக்கு பலரும் நீங்கள் ஊழியம் செய்த இடத்தில் நிற்க முடியாது தானே. நம்மை நேசித்ததை விட நம்மை நேசித்ததை விட சுவிசேஷத்தை நேசிக்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கு நாம் ஊழியம் செய்கிற இடத்தில் ஒரு நபரை கூட நம்மால் ஆதாயப்படுத்திக் கொள்ள முடியாது. அப்படித்தான் ஐயா உண்மை. அப்போ அதனால் தான் பாடு சகித்தார்கள். ஆகவே இந்த இடத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள், இவர்களை கொலை செய்து விட வேண்டும், இவர்களை உயிரோடு விட்டுவிட்டால் இந்த ஆமென் இந்த கூட்டம் பெருகிக் கொண்டே இருக்கும் அப்படின்றார். இது யாருடைய கருத்து? சபையில் இருக்கிற எல்லாருடைய கருத்து. இப்ப ஒருத்தர் எழும்புறார்.